இந்தியா முழுவதும் அடுத்த ஆண்டு பல்வேறு மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதை தொடர்ந்து நாடு முழுவதும் பாஜக உட்கட்சி தேர்தல் நடத்தி வருகிறது. அதன்படி தமிழகத்திலும் கிளைகள் முதல் மாவட்டம் வரை நிர்வாகிகள் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட உள்ளார்கள். வருகின்ற 15ஆம் தேதிக்குள் புதிய மாநில தலைவரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்காக பாஜக பணிகளை தொடங்கியுள்ளது. தமிழகத்தின் பாஜகவின் தற்போதைய தலைவர் அண்ணாமலை பதவிக்கு வந்து 2.5 ஆண்டுகள் ஆகிறது. ஒருவர் தலைவர் பதவியில் இருமுறை இருக்கலாம். அந்த வகையில் மீண்டும் அண்ணாமலைக்கே வாய்ப்பு வழங்கலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கும் நிலையில் கடந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமையாமல் போனதற்கு அண்ணாமலைதான் காரணம் என்று குற்றம் அவர் மீது சாட்டப்பட்டது. எனவே அதிமுகவுடன் இணக்கமாக செல்பவர்களை நியமிக்கலாமா என்ற கோணத்திலும் ஆலோசிக்கப்படுகிறது. அதன்படி தமிழிசை சவுந்தரராஜன் பெயரும் பரிசீலிக்கப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரத்தில் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.